பாஜக கா கூட்டணில ஓபிஎஸ் வெளிய வந்திருக்காரு. காயா என்ன கருத்து? நானே வேணான்னு நினைச்சிருப்பாங்க வெளியில வந்திருப்பாங்க. அது அதൊന്നും சொல்ல முடியாது. பாஜக கா கூட்டணியில அவங்க எல்லாம் இருக்கணும்னு நினைச்சி அவங்க வேலை செய்யணும். அவங்களே இப்ப ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டாரு கொடுக்கல அப்ப அது அவரு நீண்ட காலம் ஒரு இருக்கிற ஒரு தலைவர் இரண்டு முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தது அவருக்கு ஒரு தன்மானம்னு இருக்குல்ல அதனாலதான் அவர் அத கூட்டணி விட்டு வெளியில் வந்திருக்கார் அத பல நாளாக அவங்க அணுகித்தா இருக்காங்க இந்த கூட்டணியில அவங்க ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க அவங்களுக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்படலன்னு நினைக்கிறேன் ஏன்னா அவங்க ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் முதல்ல பேசியிருந்ததாகவும் அவங்க கொடுக்க தவறிட்டதாகவும் ஒரு செய்தி வந்தது அந்த அடிப்படையில் அவங்க திமுக கூட்டணிக்கு போகலாம்னு நினைக்கலாம் அதனால முதல்வர் சிலையா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி செஞ்சியில எங்க பாட்டனார் உடைய கோட்டை கோன் கோட்டை மீட்பு போராட்டம் வச்சிருக்கேன் அதுல இதுக்கெல்லாம் பதில் சொல்றேன் நீங்க யாரை கேட்டு நீங்க வந்து இந்த கோட்டையை மராட்டிய மன்னர்களுடைய கோட்டைன்னு எப்படி அறிவிக்கிறீங்க நீங்க முந்நூறு ஆண்டுகள் என் பாட்டை ஆண்டு ஆனந்த கோன் மகன் கிருஷ்ணகோன் கிருஷ்ணகோன் மகன் கோனேரி கோன் அவருக்கு பிறகு ஒரு வாரிசுகள் ஒட்டக்குத்தர் பாட்டிலேயே செஞ்சியர் கோன் காடவர் கோன் வாக்களே இருக்கு எங்களுக்கு கல்வெட்டுல இன்னும் சான்று இருக்கு அப்படி இருக்கும்போது திடீர்னு பல மன்னர்கள் எங்க முன்னோர்களுக்கு எங்க பாட்டங்களுக்கு பின்னாடி முகலாயர்கள் எல்லாரும் இருக்கான் முகலாயரான் இருக்கான் எங்க பாட்ட ராஜேந்திரன் ஆண்டு இருக்கான் ராஜ ராஜேந்திரன் சொல்லி எல்லாரும் இருக்கான் இதுல திடீர்னு வந்து இது மராட்டிய மன்னர்களின் கோட்டைன்ட்டு நாங்க எல்லாம் சண்டை போட்ட பிறகு இப்பதான் தான் உங்களுக்கு ராஜேந்திரன் சொல்ல என்ன போன வர இறந்துட்டாப்லயா போன வரன்னு இருந்துருக்கா ராஜராஜ ராஜ காசு வெளியிட்டு இருக்கிறீங்க ஹிந்தி இங்கிலீஷ்ல இருக்கு தமிழ்ல இல்லை அவன் அவன் தமிழனுக்கு காசு விளையாடும் போது அவன் தாய்மொழியிலே இருக்காது எப்படி இருக்கு சில எப்போ வைப்பீங்க எப்ப வைப்பீங்க

பிஜேபி ஆட்சி கலைச்சது வந்து ஒரு வரலாற்று வரலாற்றில் மிகச் சரியான முடிவு அம்மையார் ஜெயலலிதா எடுத்தது அதுக்கப்புறம் அதே கட்சியை தாங்கி பிடிச்ச கூட்டணி வச்சு ஆண்டுகள் பாரதிய ஜனதா ஆட்சியை நிலை பெற வைத்தது மதிப்பிற்குரிய ஐயா கருணாநிதி அவர்கள் செய்த வரலாற்று பெரும் பிள்ளை அவங்க நான் இருக்கிற வரை பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன் அம்மையார் ஜெயலலிதா அதை உறுதியா நிலைநாட்டினாங்க அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் இப்ப இவங்க எடுத்திருக்கிற முடிவும் அதே முடிவுதான் வரலாற்றில் பெரும் பிழைப்பாடி நீங்க ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்தியாவை யாரு ஆள்றது அப்படிங்கிற போது பிஜேபியோட கூட்டணி வைக்காம தமிழ்நாட்டை யாரும் ஆள்றது அப்படிங்கிற போது பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுனால என்ன வந்துடும் அது மாதிரி இது அவர் சொல்றது தவறு அவர் சொல்றதா வரலாற்றில் பெரும் பிழை அம்மையார் ஜெயலலிதா அந்த காலகட்டத்தில் சரியான முடிவு எடுத்து வெளியேறி வந்து இனிமேல் எப்போதும் பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லைன்னு மெரினா கடற்கரை நடந்த மாநாட்டில் உறுதி அளித்தார்கள் அதுபோல மரண நொடி வரை அவர்களோடு கூட்டணி வைக்கல அவங்க இறந்தாங்க நாலரை ஆண்டு கால ஆட்சி யார் நடத்திக்கிட்டு இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் மக்கள் வராங்க அதிகமா இருக்கு நீங்க திருவண்ணாமலைக்காரங்க என்ற கேள்வி கேட்கறத விட்டுட்டு என்னை வெள்ள வைக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆந்திராவில ஒரு மாவட்டம் எப்படி ஒரு மாவட்டம் அது யாரு ஆக்குறதுன்னு உங்களுக்கு தெரியும் நீங்க என்னை முதலமைச்சர் ஆகிட்டா அது தானா போயிட போகுது எவ்வளவு தானே அண்ணாமலை அண்ணாமலையார் மாதிரி அருணாச்சலம் வந்துருச்சு நீ வெறும் அருணான்னு கூட வரும் சலம்னு கூட வரும் சொல்லி புலம்பிகிட்டு இருக்கிறதுக்கு இது நேரமா உராட்சியாளர் அம்பேத்கர் எத்தனை தடவை கற்பிக்க இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற பெற முடியாது போராடிதான் பெற்றாங்க இது புலம்பிக் கொண்டிருக்கிறதுக்கான நேரம் இல்ல போராடி பெறணும் அதனால ஐயோ வந்துட்டாங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க இடங்களை எல்லாம் வந்து வாங்குறாங்கன்னா எல்லா இடத்துலயும் பேருந்து நிலையத்துல எதுக்கு தெளிந்து வருது எதுக்கு ஒரு அது வேணும்னே அவங்க உருவாக்குறாங்க இப்ப அதிகாரம் அவங்க கையில இருக்குது அறநிலைத்துறை வேற ஐயா கையில இருக்குது ஐயா பாபு கையில இப்ப நம்ம என்ன பேச முடியும் அடிப்படை வசதிகள் சுத்தமா செய்யலாங்களுக்கு கோயில் அது அண்ணன் கிட்ட கூடாது நீ அறநிலையத்துறை அமைச்சர் தான் கேட்கணும் அதை வச்சுக்கிட்டு அத வச்சுக்கிட்டு அடிப்பதிவு செய்ய தம்பி இவர் பதில் சொல்றாப்ல நாலு கோடி ஐம்பது லட்சம் வருது அத வச்சுக்கிட்டு நீங்க கேட்கறதுக்கு செஞ்சு கொடுக்கணும் அதுக்குதான் அறநிலையத்துறை இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய கூட்டணி யாரு கூட இருக்கும் என்னோட கூட்டணி முடிவு செய்யப்பட்டது அது எட்டு கோடி மக்களோடு மாசம் கழிச்சு ஒரு பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு தமிழ் தேசிய இன அரசியல் எழுச்சி மாநாடு அதுல சொல்றேன் நான் யாரோட கூட்டணி பாஜக கூட்டணியில செங்கோட்டைனா அல்லது கே சி வீரமணி அறிவிக்க போறாங்க மாற்றி அப்படின்னு சொல்லி பேச்சு அடிப்படுது வீரமணி தான் அடிதான படுது பேச்சு அடிபடாம வரட்டும் பேசுவோம் அடிபடுற பேச்சுல போய் நான் என்ன